வணக்கம் சார்.
வணக்கம்.
நேத்து பங்குச்சந்தையில நம்ம எதிர்பார்க்காத மாதிரி ஏற்ற இறக்கங்கள் ஜாஸ்தியா இருந்தது. பங்குச்சந்தை கிட்டத்தட்ட எண்ணூறு புள்ளிகளுக்கும் கீழே சரிஞ்சதை பார்த்தோம். ஸோ டேரிஃபோட இம்பாக்ட் தான் இதுல காரணம் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் tariff அனௌன்ஸ்மெண்ட் முன்னாடியே வந்ததுனாலும் இன்னையிலேருந்து தான் அது இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஸோ இதுதான் உண்மையான காரணமா? பங்குச்சந்தையோட நேற்றைய வீழ்ச்சிக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கலாம் சார்?
இல்ல, இதுதான் மெயின் காரணம். ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், இன்னிலேருந்து அந்த tariff வந்து வரப்போறது. ஆனாலும் ஒரு உள்ளூர ஒரு ஹோப் இருந்தது, ஒரு நம்பிக்கை இருந்தது. ஏதாவது இந்தியா கூட அமெரிக்கா கூட ஒரு ஒத்துமத்தை வந்து கொஞ்சம் இன்னொரு ஒரு பத்து முப்பது நாளோ ஒரு தொண்ணூறு நாளோ இதை தள்ளி போடலாம். இப்போ சீனாவுக்கும் அதே மாதிரி தான் அமெரிக்காவில் வந்து tariff போட்டாங்க. பட் அது முடியிற நேரத்துல அது ஒரு தொண்ணூறு நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஏன்னா இன்னும் பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு அது மாதிரி சைனாவுக்கு எதிர்த்து பண்ணார் அவரு. இன்னொரு நைன்டி டேஸ் டைம் கொடுத்தாரு. நம்மளுக்கும் ஒருவேளை அந்த மாதிரி ஒரு டைம் கொடுப்பாங்களோ அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது மார்க்கெட்ல. அதனால இது வரத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சாலும் ஒரு கடைசி வரைக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது, ஏதோ வந்துரும் வந்துரும்ட்டு. ஆனா வரல. ஸோ அதனால பாத்தீங்கன்னா நேத்திக்கு வந்து பயங்கரமா இந்த tariff நியூஸோட மெயின் காரணம் அதுதான் சொல்லுவேன். வந்து மார்க்கெட்ல கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி இன்வெஸ்டரோட வெல்த் வந்து நேத்திக்கே இரோட் ஆயிருக்கு ஒரே நாள்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த tariff இன்னையில இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நிறைய நியூஸஸ்லாம் பார்க்க முடியுது. திருப்பூர்ல வந்து லே ஆஃப் நிறைய பண்றாங்க, ரெண்டு ஷிஃப்ட்ஸ் ஓடிட்டு இருந்த கம்பெனிஸ் எல்லாம் ஒரு ஷிஃப்டா வந்து அதை மாத்துறாங்க அப்படின்னு. ஸோ இதோட இம்பாக்ட் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இந்தியால இருக்க போகுது சார்?
ஷார்ட் டேர்ம்ல இம்பாக்ட் டெஃபினட்டா இருக்கும். ஏன்னா ஒண்ணு என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாருக்கும் tariff வருது வருதுனால அதுக்கு முன்னாடியே நிறைய கம்பெனி, அமெரிக்கன் கம்பெனி வந்து இந்தியன் கம்பெனிட்டேருந்து ஆர்டர்ஸை வந்து ஏத்திட்டாங்க. ஸோ கடந்த மூணு மாசத்துல இந்த tariff வரப்போறது வரது வந்து அவங்க ஏற்கனவே ப்ரொடக்ஷனை ரெண்டு மூணு ஷிஃப்ட் ஓட்டி ஓட்டி ப்ராடக்டை எடுத்து அமெரிக்கால போய் தள்ளிட்டாங்க. ஏன்னா இந்த கிறிஸ்மஸ்ல அங்க மெயின் சீசன். ஸோ அந்த கிறிஸ்மஸ்க்குள்ளான ப்ரொடக்ஷனை இப்பவே பண்ணி அனுப்பிச்சதுனால ஒரு மூணு மாசத்துக்கு ஆக்சுவலா ஆக்டிவிட்டி நிறைய ஏறிட்டு இப்போ நேச்சுரலா இதுக்கப்புறம் ஏதாவது குட் ஷிப் ஆச்சுன்னா அந்த நியூ tariff வரதுனால இமீடியட்டா டெஃபினட்டா ஒரு ப்ரொடக்ஷன்ல ஒரு ஸ்லோ டவுன், அதனால லே ஆஃப்ஸ் அது டெஃபினட்டா வாய்ப்பு இருக்கு. அதனால ஷார்ட் டேர்ம்ல இதோட இம்பாக்ட் கொஞ்சம் சிவியரா தான் இருக்கும். அது நான் எதிர்பார்த்தது தான். ஆனாலும் ஆக்சுவலா நீங்க கேட்டீங்கன்னா அந்த ஜாப் லெவல்ல அந்த இதுல லே ஆஃப்ஸ்ல கேஷுவல் லேபர் யாருக்கெல்லாம் பர்மனெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் இல்லையோ அவங்களெல்லாம் கொஞ்சம் லே ஆஃப் பண்ணி இல்லை பாதி நாள் வேலை செய்யறபடி டெஃபினட்டா இது வந்து பாதிக்கும், இதை பத்தி டவுட்டே இல்லை. ஆனா ஒரு மீடியம் டேர்ம்ல கவர்மெண்ட் கூட சில நடவடிக்கை எடுத்து இதை வந்து செட் ரைட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஷார்ட் டேர்ம்ல நீங்க சொல்றது கரெக்ட் தான். பட் ஒரு பீரியட் ஆஃப் டைம் நம்ம இதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு வந்துருவோங்கிற நம்பிக்கையும் இருக்கு.
கம்பெனிஸ் எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு பேசுறோம். இன்னொரு பக்கம் பங்குச்சந்தையில குறிப்பா டெக்ஸ்டைல் சம்பந்தமான இல்ல ஃபார்மா சம்பந்தமான லிஸ்டட் கம்பெனிஸ் எல்லாம் இதன் மூலமா பாதிக்கப்படுவாங்களா சார்?
டெஃபினட்டாக பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அவங்களோட ப்ராஃபிட் மார்ஜின் டெஃபினட்டாக இப்போ அடிப்படும் இல்லையா? ஏன்னா இப்போ பங்களாதேஷ், வியட்நாம் நம்மளோட மெயினாக காம்படிஷன் இருக்கவங்களுக்கு பாதி தான் tariff இருக்கு, இருபத்தஞ்சு இருபது பர்சன்ட் போல தான் இருக்கு, நம்மளுக்கு ஐம்பது பர்சன்ட். ஸோ நேச்சுரலாக நம்ம எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு விலையை குறைச்சா தானே அவங்க கம்பீட் பண்ண முடியும் வாங்குற ஊர்ல. ஸோ அதனால உங்களுக்கு டெஃபினட்டாக மார்ஜின்லாம் கொஞ்சம் இம்பேக்ட் ஆகும் ஷார்ட் டேர்ம்ல. அதனால இந்த லிஸ்டட் கம்பெனி ஸ்டாக் மார்க்கெட் இருக்கிறதுலாம் டெஃபினட்டாக அவங்க அந்த ஃபியூச்சர் க்ரோத் ப்ரொஜெக்ஷன்ல கொஞ்சம் டவுன் பண்ணுவாங்க. ஸோ அதனால டெஃபினட்டாக அந்த ப்ரைஸ்ல கொஞ்சம் எஃபெக்ட் இருக்க தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஃபார்மா மென்ஷன் பண்ணீங்க, ஆக்சுவலாக ஃபார்மா வந்து is okay, because இன்னமும் அது tariff லேருந்து எக்ஸம்டட். ஸோ எலக்ட்ரானிக் எக்ஸ்போர்ட் வந்து எக்ஸம்டடு, ஐடி வந்து எக்ஸம்டட், அண்ட் ஃபார்மாவும் இது வரைக்கும் எக்ஸம்டட்ல இருக்கு. ஸோ அதனால அதில் அவ்வளோ பாதிப்பு தெரியல. பட் மற்றதெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி textile, gems and jewellery, auto component, chemicals, இந்த ஃபீல்ட்லாம் டெஃபினட்டாக உங்களுக்கு அதோட இமீடியட்டாக மார்க்கெட்ல வந்து அந்த ஃபியூச்சர் க்ரோத் ப்ரொஜெக்ஷன் ஏற்கனவே அவங்க ப்ரைஸ்ல என்ன ப்ரொஜெக்ஷனை வச்சிருந்தாங்களோ அதோட டெஃபினட்டாக இன்னைக்கு குறைஞ்சு தானே வச்சுக்கணும். ஸோ அந்த ஒரு கரெக்ஷன் நடக்க வேண்டியது தான், அதனால தான் நடந்திருக்கு.
இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் என்ன ஒரு டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்றாங்களோ அதே மாதிரி யூஎஸோட கன்சியூமர்ஸுக்கும் விலை ஏற போகுது, அவங்களும் அதை ஃபேஸ் பண்ண போறாங்கல்ல சார். ஆனா யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் வந்து அப்ல அப் ட்ரெண்ட்ல போயிட்டே இருக்கிறத பாக்குறோம். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இது எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, ஒன்று வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஐம்பது பர்சன்ட் tariff நம்ம இந்தியாவிலேருந்து வாங்குற பொருளுக்கு இருக்குன்னா, ஒன்று வந்து அவங்க வந்து இருபது பர்சன்ட் tariff உள்ள பங்களாதேஷ்னு துணிமணி அதிகமாக வாங்குவாங்க. ஸோ அந்த அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு இருபது பர்சன்ட் அதில் இம்பேக்ட் குறையும் கம்பேர்ட் டு இந்தியாவிலேருந்து பண்ணுறது. ஸோ அந்த பிஸ்னஸை வியட்நாமோ பங்களாதேஷ்க்கோ ஷிஃப்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது அமெரிக்கன் கம்பெனிஸ். ரெண்டாவது என்னன்னா, அமெரிக்கன் கம்பெனிஸ் கூட கொஞ்சம் இதை அப்சார்ப் பண்ணிட்டு கொஞ்சம் தான் அமெரிக்கன் கன்சூமர் மேலே பாஸ் ஆன் பண்ணுவாங்க. அது ஒரு பாதி பாதி வச்சுங்களேன். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் என்னன்னா, அல்டிமேட்டாக அந்த அமெரிக்கன் கன்சூமர் மேலே அந்த அளவுக்கு இன்ஃப்ளேஷன் பாதிக்காது அப்படின்னு ஒரு எதிர்பார்வை. ஸோ அப்படி பாதிக்காத பட்சத்தில் யூஎஸ்ல ஒரு நல்ல ரேட் கட் வரலாம். ஏன்னா ஏற்கனவே இந்த ஜாக்சன் ஹோலுங்கிற கான்ஃபரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபெடோட சேர்மன் பவல் கொஞ்சம் சாஃப்டா பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, tariff னால கொஞ்சம் இன்ஃப்ளேஷன் ஏறும், ஆனால் ஒரு தூரம் ஏறின அப்புறம் அப்படியே நின்றுடும், அதோட கண்டினியூஸாக ஏறிண்டே இருக்காது அப்படின்னு ஒரு அபிப்பிராயத்தை அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால அடுத்த செப்டம்பர்லேயே ஒரு ரேட் கட் வரலாம். ஸோ அந்த ரேட் கட் வர ஒரு நியூஸ்னால உங்களுக்கு வந்து அமெரிக்கன் ஸ்டாக் மார்க்கெட்ல கம்பெனிஸ்லாம் ஈக்விட்டி எப்பவுமே ரேட் கட்டுக்கு பாசிட்டிவ் இல்லையா? ரேட் கட் வந்தாலே ஈக்விட்டி பாசிட்டிவ். அதனால அமெரிக்கன் ஸ்டாக் மார்க்கெட்ல கம்பெனிஸ்லாம் ஏறுறது, ரைட்? ஸோ இதனால அந்த ரெண்டு விதத்துல அவங்க அதை அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க ஒரு நம்பிக்கை. அதாவது ஒன்று மற்ற நாட்டிலேருந்து வாங்கிப்பாங்க, ரெண்டாவது அந்த இன்ஃப்ளேஷனை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு ரேட் கட் வர வாய்ப்பை வந்து சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டுக்கு நல்லது. அதனால தான் U S equity market life time high கிட்ட போயிட்டு இருக்கு.
இப்போ இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வேற ஏதாவது கண்ட்ரீஸுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி இல்லை அவங்களோட ஒரு ட்ரேட் பில்ட் பண்ண ஆரம்பிக்கலாமா? அது அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்குமா சார்?
ஆ இருக்கும், பட் டைம் ஆகும். ஏன்னா இப்போ யூகேயோட நம்ம ஆல்ரெடி ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் ஒரு சைன் பண்ணிட்டோம். ஸோ டெஃபினட்டா யூகேக்கு எக்ஸ்போர்ட் வாய்ப்பு இருக்கு. யூனியனோட இன்னமும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு முடியறதுக்கு. ஸோ டெஃபினட்டா இந்தியாவோட முயற்சி வந்து மற்ற நாட்டுக்கு தான் எக்ஸ்போர்ட் பண்றது. ஏன்னா செப்பரேட்டா அவங்க பிடிஏ ஒரு ஒரு நாடு ஒரு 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 குரூப் ஆஃப் நாடோட சைன் பண்றாங்க. இப்போ யூஏஇயோட ஒண்ணு, இயூவோட ஒண்ணு, அந்த மாதிரி மற்ற நாட்டு, அதே மாதிரி பிரிக்ஸ் நாட்டுக்குள்ளேயே கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலான்னு இருக்கு. ஏன்னா பிரிக்ஸ் நாட்டு மேல ஐம்பது பர்சன்ட் பிரேசில் மேலேயும் தாக்குறாரு டாரிஃபை, ரஷ்யா மேல சாங்ஷனே போட்டாரு, சைனா மேலேயும் நல்ல அதிக tariff இருக்கு. ஸோ அதனால இந்த BRICS, Brazil, Russia, India, China, south ஆப்பிரிக்காவும் சேர்ந்துருக்கு. அவங்கெல்லாம் தன்னுக்குள்ளேயே ஒரு ட்ரேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல இந்த அமெரிக்காவுக்கு போக வேண்டிய எக்ஸ்போர்ட்ல இருந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் வரலாம். ஒரு ஒரு பக்கம் அது. இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கணும், வந்து இந்தியன் கரன்சி, அதாவது ரிசர்வ் பேங்க் வந்து இப்போ வந்து கரன்சியை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க ஓரளவுக்கு, ரைட்? ஆனா அந்த கரன்சியை வீக்கெண்ட் பண்ணிட்டா ஓரளவுக்கு இந்த டாரிஃபோட இம்பாக்டை அவங்க கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இந்தியா கரன்சி கொஞ்சம் வீக்கன் ஆகுற ஒரு ஹோப்பு இருக்கு. அது வீக்கன் ஆச்சுன்னா இந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்குலாம் கூட நல்லது. அமெரிக்கன் மார்க்கெட்லேயே போய் கொஞ்சம் கம்பீட் பண்ணலாம். அந்த ருபி டிப்ரிசியேஷன் ஆனால் ஆர்பிஐ கையில இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் வந்து ஆர்பிஐவை அலோவ் பண்ணுவாங்க, நீ பரவாயில்ல கொஞ்சம் ருப்பியை டிப்ரிஷியேட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி டிப்ரிஷியேட் பண்ணிட்டாங்கன்னா அதுவும் ஒரு ப்ரொடெக்ஷன் அகேன்ஸ்ட் tariff. அப்போ அமெரிக்கன் மார்க்கெட்லேயே சில ப்ராடக்ட்ஸை வந்து அமெரிக்கன் மார்க்கெட்லையும் விற்கிற காம்படிட்டிவா இருக்கு.
அஹ் இன்னொரு சைடு இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல பேசணும் அப்படின்னா, இப்போ ஒரு சில செக்டர்ஸ் குறிப்பா யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் ஆகுற செக்டர்ஸ் எல்லாம் பாதிக்கப்பட போகுது, அந்த கம்பெனிஸ்லாம் பாதிக்கப்பட போகுது. இதை ஞாபகத்துல வச்சுட்டு அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அலோகேஷன்ஸை அவங்க மாத்தணுமா சார்?
ஸோ டெஃபினட்டாக வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறது பெட்டர். ஏன்னா எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் கம்பெனிஸ்க்கு வந்து ஒரு ஃபியூச்சர் இப்போ கிளியரா இல்லை. ஸோ அதனால இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல நேற்றுக்கு பயங்கரமா விலை இறங்கிட்டு, பட் இன்னமும் கொஞ்சம் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இப்போ சதிக்கு அவங்க போர்ட்ஃபோலியோலேருந்து ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா ஒன்றும் ஜாஸ்தி மாற்ற மாட்டோம். பட் ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஒரு டொமஸ்டிக் ஓரியன்ட் செக்டர்ல போட்டா பெட்டர். அதாவது capital goods, infra, public sector banks, இவங்கெல்லாம் அந்த டொமஸ்டிக் சென்டர்ல இது பண்றாங்களே அங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்றது better, number one. Number two பாத்தீங்கன்னா ஐடி வந்து இது வரைக்கும் tariff எல்லாமே குட்ஸ் மேல தான் போட்டிருக்காங்க, சர்வீசஸ் மேல போடல. ஸோ ஐடி பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளாவே கரெக்ட் ஆயிருக்கு. நிஃப்டியோட கம்பேர் பண்ண ஐடி இண்டெக்ஸ் ரொம்பவே விழுந்திருக்கு. ஸோ அதனால ஐடிக்கு வந்து என்னன்னா இப்போ அந்த ஓவர் சோல்டு பொசிஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் ஐடியில பையிங் திரும்ப ஆரம்பிக்கும். ஸோ ஐடி வந்து ஒரு கான்ட்ரா பிளேயா இப்போ பண்ணலாம். ரெண்டாவது நான் சொன்னேன் இல்லையா, ருப்பியை டிப்ரிஷியேட் பண்ணலாம் ஆர்பிஐன்னு. ருப்பி டிப்ரிஷியேட் பண்ணா அது ஐடிக்கு நல்லது. ஸோ அந்த எனி ருப்பி டிப்ரிசியேஷன் வந்தாலும் ஐடிக்கு நல்லது. ஸோ இந்த நேரத்துல ஒரு ஸ்டாகர்டா ஐடி செக்டர்லயும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அது டாரிஃபோட இதுல வெளியில இருக்கு. ரெண்டாவது ருப்பி டிப்ரிசியேஷன் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம். ஸோ ஒரு டொமஸ்டிக் ஃபோக்கஸும் வச்சுட்டு கொஞ்சம் இந்த மாதிரி சர்வீசஸ் செக்டரோட எக்ஸ்போர்ட்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் இன்வெஸ்டர்ஸ்க்கு.
ருப்பி வேல்யூ டிப்ரிசியேஷன் ஐடி செக்டருக்கு எப்படி ஒரு நல்ல விஷயமா அமையும் சார்?
ஏன்னா அவங்க ப்ரைஸிங்லாம் டாலர்ல தான் ஃபிக்ஸ் பண்றாங்க. இப்போ அமெரிக்கன் கம்பெனிக்கு ஒரு இன்ஃபோசிஸோ விப்ரோவோ டிசிஎஸோ ஒரு ப்ராடக்ட் விற்கிறாங்கன்னா அது இவ்வளோ டாலர் மதிப்புன்னு விற்கிறாங்க. ஆனா இந்த கம்பெனிலாம் Indian stock market listed. So அந்த ருப்பி டாலர் பணம் இன்கம் வருது இல்லையா, அது ரூபாயா கன்வெர்ட் பண்ணி இந்தியாவுக்கு எடுத்துன்னு வரச்ச ருபி வீக்கன் ஆச்சுன்னா அதிகமான ரூபாய் வரும் இல்லையா? ஸோ அவங்க நேச்சுரலா இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல இபிஎஸ் க்ரோத் அந்த டாலர் டிப்ரிசியே ருபி டிப்ரிசியேஷன்னால இபிஎஸ் இன்னமும் வளரலாம். ஸோ ஒரு மூணு பர்சன்ட் கூட ருபி டிப்ரிசியேட் இருந்தால் அந்த அளவுக்கு மூணு பர்சன்ட் அவங்களுக்கு ஏர்னிங்ஸ் பெட்டரா இருக்கும். ஆஸ் it is அவங்களோட ஐடி கம்பெனியோட ஏர்னிங்ஸ் தான் ஒரு ஆறுல இருந்து பத்து பர்சன்ட் தான் இருக்கு. பட் இந்த மூணு பர்சன்ட்னால ஒரு எட்டுல இருந்து பதிமூணு பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்பவுமே ருபி டிப்ரிசியேஷன் வந்து ஐடி மாதிரி எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டருக்கு பெனிஃபிஷியல். ஏன்னா அவங்க இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல லிஸ்டடா இருக்கிறதுனால ருப்பியில தான் ஏர்னிங்ஸை வந்து கணிக்கப்படுறது.
நீங்க நிஃப்டி ஐடி பத்தி சொன்னீங்க. இன்னொரு பக்கம் பேங்க் நிஃப்டி வந்து தொடர்ந்து ஒரு நிஃப்டியோட அப் ட்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருந்ததை பார்த்தோம். ஆனா பேங்க் நிஃப்டியும் இப்போ கடுமையான அளவுல வீழ்ச்சி அடையுது. ஸோ இதனால மார்க்கெட் ரெக்கவர் ஆகிறதுக்கு, மார்க்கெட் ஒரு ஆல் டைம் ஹை ரீச் பண்றதுக்கு இல்லை அதை பிரேக் பண்றதுக்கு இன்னும் அதிக டைம் எடுக்குமா சார்?
ஆமா, ஏன்னா உங்களுக்கு பேங்கிங்ல என்ன பிரச்சனைனா, அவங்க இப்போ ரேட் கட் வந்து ஆர்பிஐ அனௌன்ஸ் பண்ணி நூறு பேசிஸ் பாயிண்ட்ஸ் பண்ணாங்க. அதெல்லாம் ஜென்ரலாக ஒரு பேங்க்ஸ்க்கு பாசிட்டிவ் தான் சொல்லணும். ரெண்டாவது, இப்போ இந்த கவர்மெண்ட்டும் ஜிஎஸ்டி கட்லாம் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ தீபாவளிக்குள்ள அது இம்ப்ளிமெண்ட் ஆகுது. தீபாவளியில வந்து கன்சம்ஷன் டியூரபிள்ஸ் எல்லாம் நல்லா சேல்ஸ் ஆச்சு. அது இஎம்ஐ மூலம் தான் எல்லாரும் வாங்குறாங்க. ஸோ பேங்க்ஸ், என்பிஎஃப்சிஸ்லாம் அந்த இஎம்ஐ மூலம் அவங்க லோன் க்ரோத் இத்தனை நாளா கொஞ்சம் லோன் க்ரோத் கம்மியா இருந்திருக்கு, அந்த லோன் க்ரோத் வரக்கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ பேங்கிங் செக்டரோட அவுட்லுக் இந்த விதத்துல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேங்க்ஸ் எல்லாமே இப்போ மியூச்சுவல் ஃபண்ட், இன்சூரன்ஸ் அதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்ஐபி புக் மாசம் மாசம் வளர்ந்துட்டு இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் இன் ஈக்விட்டி மார்க்கெட் வளர்ந்துருக்கு. ஸோ இவங்களுக்கு அதுல ஃபீ பேஸ்ட் இன்கம் வர வாய்ப்பு இருக்கு பேங்க்ஸுக்கு. ஸோ பேங்க்ஸோட அவுட்லுக் நல்லா இருக்கு. ஆனா என்னன்னா எஃப்ஐஐஸ் கடந்த ஜூலை மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி எஃப்ஐஐஸ் வித்துருக்காங்க. ஸோ இதுல என்னன்னா ஒரு எம்எஸ்சிஐ இண்டெக்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க, ஃபாரினர்ஸ் அதுதான் ட்ராக் பண்ணுவாங்க. அதுல முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் பேங்கிங் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்கு, banking and financial services stocks. So F I Is எப்பவும் வித்தாலும் அந்த பேங்கிங் செக்டர் மேல அந்த ப்ரெஷர் வருது. ஸோ இந்த எஃப்ஐஐ செல்லிங்னால ஓவராலா பேங்கிங்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்திருக்கிறதுனால தான் அவுட்லுக் ஃபார் the banks வந்து நல்லா தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இந்த லோன் க்ரோத் புக்குக்கும் பேங்க்ஸ் தான் ஃபைனான்ஸ் பண்ணணும், சேவிங்ஸும் பேங்க்ஸ் மூலமா தான் ரூட் ஆகுது. மூணாவது கேபெக்ஸும் வளரச்ச பப்ளிக் செக்டர் பேங்க் தான் அதுக்கு ஃபினான்ஸ் பண்ணணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு கரெக்ஷன் பேங்கிங் செக்டர்ல வருது ஒரு நல்ல opportunity to accumulate banking stocks நான் சொல்லுவேன்.
நீங்க எஃப்ஐஎஸோட பேட்டர்ன் சொல்லும் போது தொடர்ந்து அவங்க இப்போ கொஞ்ச நாளாவே செல் பண்ணிட்டு இருக்கிறத தான் பார்க்குறோம். இந்த tariff நியூஸ்னால அவங்க சென்டிமெண்ட் இன்னும் பாதிக்கப்படுமா? எஃப்ஐஎஸ் இன்னும் இந்திய பங்குச்சந்தையை விட்டு வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
பாருங்க, ஏற்கனவே நிறைய பணம் வெளியில போயிருக்கு. ஏன்னா ஏப்ரல் மே ஜூன்ல கொஞ்சம் பணம் உள்ள வந்தது, பட் அது ஒன்றும் அதிகபட்சமான வரல. லாஸ்ட் செப்டம்பர்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க வித்துன்னு தான் இருந்திருக்காங்க. ஸோ இதுக்கு மேல ஜாஸ்தி விற்கிறதுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஃப்ரெஷ் பணம் வரதுக்கு கஷ்டமா தான் இருக்கும் டேரிஃப்னால. பட் இன்னமும் இது இருக்கிற பொசிஷனை வித்து இன்னும் கண்ட்ரோல் பண்ணுவாங்களா அப்படின்னு எனக்கு வந்து டவுட் இருக்கு. செல்லிங் இந்த லெவல் எதுல இருக்கோ அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் செல்லிங் ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அந்த மாதிரி செல்லிங் வரலாமே தவிர ஒரு பல்கா வந்து இருபத்தஞ்சு முப்பதாயிரம் கோடி ஒரு நாளைக்கு அந்த மாதிரிலாம் ஒரு பயங்கர செல்லிங் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து இந்தியா வந்து ஒரு குரோத் வந்து எஸ்என்பி கூட பாருங்க, இப்ப இந்தியாவை அப்கிரேட் பண்ணிருக்காங்க. டாரிஃபை அக்கௌண்ட் பண்ணியே அப்கிரேட் பண்ணிருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா டாரிஃப்னால, ஏன்னா இந்தியாவோட exports to America two percent of our G D P தான். ஸோ வைல் இந்த எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டருக்கு இது நல்லா பாதிக்கலாமே, பட் ஓவரால் இந்தியா ஜிடிபி குரோத்தை ஆறுல இருந்து ஒரு மேக்ஸிமம் ஆறு பர்சன்ட் வரைக்கும் தான் விழும். அந்த ஆறு பர்சன்டே உலகத்துல பெஸ்ட் குரோத் ரேட் வேர்ல்டுலயே. அதனால உங்களுக்கு வந்து ஒரு எஃப்ஐஐஸ் வந்து இந்த எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டர்ல இருந்து கொஞ்சம் விலகி இருப்பாங்களே தவிர overall Indian market growth prospect பார்த்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா அதுலயும் ரொம்ப அதிகமா பணம் போடுறது தவிர்க்கிறது என்னன்னா இந்தியாவோட வேல்யூவேஷன். ஏன்னா நம்ம வந்து நம்ம நாட்டோட குரோத் வந்து ஆல்ரெடி இந்த ஸ்டாக் பிரைஸோட விலையில இருக்கு. ஸோ இதுல வந்து இந்த இப்போ கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண கன்சம்ஷனோட பூஸ்ட், ஆர்பிஐயோட ரேட் கட்டு, இதெல்லாம் வந்து குரோத் இன்னும் அதிகம் ஏத்துறதுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு இந்த tariff வந்து எடுத்துடுது. ஸோ ஒரு ஸ்டேபிளா ஆறு ஆறு பர்சன்ட் தான் குரோத் பண்ணுவோம். அந்த இது விலையில ஆல்ரெடி இருக்கு. ஸோ ஏன்னா நம்ம மார்க்கெட்ல குரோத் நல்லா இருந்தாலும் எக்கானமிக்கு அது மலிவா இல்லை. ஸோ அதனால ஃப்ரெஷ்ஷா எஃப்ஐ வரணும்னா அது சைனா, சவுத் கொரியா அந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு போறது. எங்கன்னா அவங்க வேல்யூவேஷன் இந்தியாவோட ரொம்ப சீப்பரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால இந்த நல்ல செய்தி வந்தா கூட எஃப்ஐஐஸ் அந்த அளவுக்கு அதை பாசிட்டிவா எடுத்துட்டு நிறைய பணம் நம்ம மார்க்கெட்ல போடாததுக்கு காரணமே ரெண்டு விஷயம். ஒன்னு டாரிஃபோட பாதிப்பு, ரெண்டாவது நம்ம வேல்யூவேஷன் ஏற்கனவே மலிவா இல்லை. நான் ரொம்ப காஸ்ட்லின்னு சொல்ல மாட்டேன். நம்ம ஒரு டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ பிஇல இருக்க நிஃப்டி, நம்ம லாங் டேர்ம் ஆவரேஜ் ஒரு டுவெண்ட்டி கிட்ட இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் தான் எக்ஸ்பென்சிவ், ரொம்ப அதிகமா எக்ஸ்பென்சிவ் சொல்ல மாட்டேன். பட் ஆனா இந்த tariff இருக்கிறதுனால நம்ம குரோத் வந்து இந்த ஆறுல இருந்து ஏழு பர்சன்ட்லாம் போற வாய்ப்பு இப்ப சத்திக்கு கண்ணுக்கு தெரியல. ஸோ அதனால அவங்க வந்து அண்ட் நம்மளுக்கு என்ன தெரியுமா, அவங்க இந்த அளவுக்கு மார்க்கெட்ல வித்திருக்காங்க இல்லையா, நார்மலா எந்த மார்க்கெட்லையும் உள்ள வித்தாங்கன்னா விலை ரொம்ப இறங்கும். பட் நம்ம டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் நிறைய மியூச்சுவல் ஃபண்டுக்கு பணம் கொடுக்கறதுனால எஸ்ஐபி மூலமா டொமஸ்டிக் ஃபண்ட் மேனேஜர்ஸ் அவங்க வா விற்கிறதெல்லாம் வாங்கிட்டு நம்ம மார்க்கெட்டை விழாம பாதுகாத்துருக்காங்க. அந்த விழாம பாதுகாக்கிறதுக்கு நம்ம இன்வெஸ்டர்ஸ்க்கு நல்லது. ஏன்னா அவங்களுக்கு இவ்வளோ நடக்கிறது, இண்டோ பாக் வார் நடந்தது, tariff வார் நடந்தது, அப்பயும் எனக்கு அந்த அளவுக்கு லாஸ் வரலங்கிற ஒரு கம்ஃபர்ட் இந்தியன் இன்வெஸ்டர்ஸ்க்கு கொடுத்துருக்கு. ஆனா ஃபாரினர்ஸை பொறுத்த மட்டும் நம்ம மார்க்கெட் மலிவா ஆகவே மாட்டேங்கிறது. அவங்க எவ்வளவு வித்தாலும் டொமஸ்டிக் வாங்கிட்டே அந்த மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த மார்க்கெட் கண்டினியூஸா இன்னும் டொமஸ்டிக் சப்போர்ட் தான் நம்பிண்டு அதே லெவல்ல சுத்திட்டு இருக்கும். ஏன்னா எஃப்ஐஐ ஸ்ட்ராங்கா வரத்துக்கும் இப்போதைக்கு ஒரு காரணம் இல்லை, எஃப்ஐஎஸ் விற்கிறதுக்கும் அந்த அளவுக்கு காரணம் இல்லை. ஏன்னா ஓரளவுக்கு இந்த டாரிஃபோட இதை அப்சர்வ் பண்ணி இந்தியாவோட குரோத் ரேட் ஆறு பர்சன்ட் லெவல்ல மெயின்டைன் ஆகும்னு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு கன்சாலிடேஷன் மார்க்கெட்னு சொல்லுவாங்க இதை, கொஞ்சம் ஏறும் கொஞ்சம் இறங்கும் கொஞ்சம் ஏறும் கொஞ்சம் ஒரு பேண்ட்ல தான் மூவ் ஆகும். திவாலி டைம்ல தான் இந்த கன்சம்ஷன் நல்லா குரோத் காமிச்சா அப்போ ஃபாரினர்ஸ்க்கு கான்ஃபிடன்ஸ் வரலாம். ஆஹா, இந்தியா வந்து டொமஸ்டிக் ஸ்டோரி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இந்த டாரிஃபை மீறியும் நம்ம குரோத் வந்து இன்னும் பெட்டரா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற நேரத்துல அப்போ எஃப்ஐஎஸ் திரும்பி வந்து மார்க்கெட் வந்து ஏறலாம்.
மார்க்கெட் ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஃபைனலா இந்த மாதிரி ஒரு டைம்ல மார்க்கெட்குள்ள புதுசா என்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு என்ன டிப்ஸ் கொடுப்பீங்க சார்?
நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலையில பாத்தீங்கன்னா சுச்சுவேஷன் வந்து என்ன, ஒன்று வந்து தீபாவளி டைம்ல குரோத் நல்லா வரும், அது ஒரு கிவன். ஏன்னா இந்த ஜிஎஸ்டி கட்டு கொடுக்குறாங்க, ரேட் கட்டும் ஆர்பிஐ கொடுத்துருக்காங்க. ஸோ தீபாவளி நல்ல சேல்ஸ் வருங்கிற ஒரு நம்பிக்கை மனசுல வச்சுக்கலாம். ரெண்டாவது, மழையும் நல்லா பெஞ்சிருக்கு, மான்சூன் அவுட்லுக்கும் நல்லா இருக்கு, அதனால ரூரல் ப்ரொடக்ஷனும் நல்லா இருக்கும். ஆனால் ரூரல் மக்கள்கிட்ட கொஞ்சம் காசு கையில இருக்கும், அதனாலும் கன்சம்ஷனுக்கு பூஸ்ட் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த நல்ல மான்சூன்னால உங்களுக்கு இன்ஃபிளேஷன் ஒரு கண்ட்ரோல்ல இருக்கும். அதனால ஓரளவுக்கு ஆர்பிஐ ரேட் கட் இன்னொன்னு கூட பண்ணலாம். ஏன்னா ஃபெட் ரேட் கட் பண்ற மாதிரி இருந்தால் ஆர்பிஐ கூட ரேட் கட் பண்ணலாம். பட் இந்த டிப்ரிசியேஷன் ருபி பண்றதுக்காக பண்ணாம கூட இருக்கலாம். பட் ஒரு லோ இன்ஃபிளேஷன்ல இருக்கிறது ஒரு நல்ல செய்தி. நாலாவது ஃபேக்டர், you ஃபெட்ல வந்து ரேட் கட் கிட்டத்தட்ட செப்டம்பர்ல இப்போ வந்துரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதுவே ஈக்விட்டி மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவ், எமர்ஜிங் மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவ், அதுல இந்தியாவுக்கு கொஞ்சம் அலோகேஷன் வர வாய்ப்பு இருக்கு, ரைட்டா? ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் மனசுல வச்சிருந்தீங்கன்னா, ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்து செக்டர் வைஸ், அதாவது ரிஸ்க் எடுக்கிற இன்வெஸ்டரா இருந்தா செக்டர் வைஸ் எடுக்கிறதுனா ஒரு consumption, banking, domestic orient sector, only external sector வந்து ஐடி. ஏன்னா அது கரெக்ஷன் அதிகமாக இருக்கு, ஒரு கான்ட்ரா பெட்டா வச்சுக்கலாம், இதுல ஃபோக்கஸ் பண்ணும். ஆனா நீங்க ரிஸ்க் எடுக்கிற தகுதி இருக்கணும், ஏன்னா அது வாலட்டிலிட்டி அதிகமா இருக்கும். பட் ஒரு மாடரேட் ரிஸ்க் இன்வெஸ்டரா இருந்தா எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்து இந்த multi cap fund, multi asset fund, இது ரெண்டும் உங்க போர்ட்ஃபோலியோல வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா மல்டி கேப்ல என்னன்னா உங்களுக்கு small cap, mid cap, large cap மூணுத்துக்கும் exposure கிடைக்கும். ஏன்னா க்ரோத் வந்து அது மிட் அண்ட் ஸ்மால் கேப் தான் தெரியும். லார்ஜ் கேப் ஒரு டிஃபென்சிவா பிளே இருக்கும். மல்டி அசெட் ஏன் சொல்றேன்னா, இப்போ இந்த ஃபெட் ரேட் கட் பத்தி பேசணும் இல்லையா, அது ரேட் கட் ஆனா கொஞ்சம் டாலர் வீக்கன் ஆகலாம், வீக்கன் ஆனா கோல்டு விலை ஏறலாம். ஸோ இந்த மல்டி அசெட் ஃபண்ட்ல எல்லாம் கொஞ்சம் கோல்டு அலோகேஷன் இல்லை சில்வர் அலோகேஷன் இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் பெனிஃபிட் வரலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு மல்டி கேப் ஒரு மல்டி அசெட் ரெண்டும் கம்பைன் பண்ணி நீங்க வச்சீங்கன்னா ஒரு மாடரேட் இன்வெஸ்டருக்கு அதுவும் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா கொஞ்சம் ஸ்டாகர் பண்ணி பண்ணுங்க. ஒரு ஆறு மாசத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா உங்க பணத்தை ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி பண்ணுங்க. இந்த வாலட்டிலிட்டி பீரியட்ல ஒரு அட்வான்டேஜ். பட் இன்னும் கொஞ்சம் கன்சர்வேட்டிவ் டைப்பா இருந்தா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹைபிரிட் கேட்டகரியிலேயே நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதாவது balance advantage, dynamic asset allocation அதுக்கு இன்னொரு பேரு, ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்ட் ஒரு கேட்டகரி இருக்கு, கொஞ்சம் சேஃபர் அசெட் கிளாஸஸ். ஏன்னா அங்க வந்து ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து உங்களுக்கு டொமஸ்டிக் செக்டர் தேர்ந்தெடுப்பாங்க, அதிகமா ரிஸ்க் எடுக்கிற செக்டரை எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த விதத்துல உங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டை தெரிஞ்சுட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் அது தகுந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க.
Thank you sir, thank you so much.